ஒசூர் அருகே ரயில்வே மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதால் குடியிருப்பு பகுதியில் இருந்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் நாள்தோறும் ரயில்வே பாதையை கடந்து மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். பெங்களூர் சேலம் செல்லும் ரயில்வே பாதை இருவழி பாதையாக மாற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஒசூர் அருகே பல்வேறு பகுதிகளில் மேம்பால பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் ஏற்கனவே ஒசூர் தென்கனிக்கோட்டை சாலை பகுதியில் மேம்பாலம் பணி நடைபெற்று வருவதால் அந்த பகுதியில் கடுமையாக போக்குவரத்து நாள்தோறும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2 மாதத்துக்கு முன்பாக அன்னை நகர், SM நகர், ஆதித்யா நகர், செந்தில் நகர் பகுதிகளில் ரயில்வே பாலங்கள் மூடப்பட்டுள்ளதால் அவ்வழியாக சென்று வந்த வாகனங்கள் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரயில்வே பாதையை கடக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டுள்ளனர். இந்த பகுதியில் அதாவது கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையில் பலர் இவ்வழியாக பயணிக்கின்றனர். குறிப்பாக காலையில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் அவசரமாக பாதை அந்த ரயில்வே பாதையை கடக்க முடியாமல் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். வேலைக்கு செல்பவர்களும் இந்த பெரிய இந்த பிரச்சனையில் சந்தித்து வருகின்றனர். காலை 7 மணி முதல் மாலை, அதாவது காலை 10 மணிக்குள் இந்த வழியாக 5 ரயில்கள் கடந்து செல்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில வந்து ஒரு வளைவு கூட தெரிவதில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் ரயில் வரும்போது ஆரன், அதாவது குறிப்பாக அந்த ஒலி எழுப்பும் சத்தமும் கேட்பதில்லை எனும் தெரிவிக்கின்றனர். கடந்த வாரம் கூட ஒரு குழந்தை கடக்கும் போது ஒரு குடும்பம் ரயிலில் அடிபட்டு உயிரிழந்திருக்கலாம் எனவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். எனவே ரயில்வே பாலங்களை விரைந்து முடிக்க வேண்டும் என பகுதி மக்கள் ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து காலையில் போராட்டம் நடத்தினர். மேம்பாலம் பணி விரைந்து முடிக்க வேண்டும், இல்லை என்றால் மாற்றுப்பாதையை ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். இந்த சம்பந்தமாக பலமுறை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் ரயில்வே துறையிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை எனவும் குற்றச்சாட்டிருக்கின்றனர்.